Welcome to VijisCooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு. சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக பேச்சுலர்ஸ், நியூவாக மேரிடானவங்க அவங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்யலாம், பிக்னர்ஸ் எல்லாம். ஸோ இந்த மீன் குழம்பு சுதும்பு மீன், வெள்ளை சுதும்புன்னு சொல்லுவோம். பத்திய மீன், உடம்புக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் விஜிஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ சுதும்பு மீன், அதாவது வெள்ளை சுதும்புன்னு சொல்லுவோம். இந்த வெள்ளை சுதும்பு மீன் வச்சு நம்ம இப்போ குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை க்ளீன் பண்ணுறது ஈஸியாக. இப்போ நம்ம கடையில் கொடுத்தோன்னா ஜனம் நிறையா இருக்கும், நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் நிற்கணும். மற்றபடி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வரும்போது ஈஸியாக தான் இருக்கும் நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு. ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரி ஜனம் அதிகமாக இருக்கிற டைம்லலாம் நம்ம வீட்லேயே ஈஸியாக அப்படி க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் ஒரு சிசர் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு சிசர் வச்சுக்கோங்க. இப்படி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எக்ஸஸாக அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் இப்படி அழகாக கத்திரிலேயே கட் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து அரியாமனையில் கட் பண்ணுவாங்க. அதில் கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன மீனெல்லாம் இதை பாருங்கள், ஈஸியாக நம்ம இந்த ஓரெல்லாம் கட் பண்ணிட்டோன்னா க்ளீனாகிடும். அதுக்கப்புறம் இந்த தலை கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கையிலேயே இதை பிரித்து எடுத்துகிட்டு இது உள்ளே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் இப்படி விரல் வச்சு நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கையிலேயே ஈஸியாக எடுத்துடலாம். உங்களுக்கு தலை வேணான்னா கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். நிறைய பேருக்கு வந்து தலை அந்த சத்தெல்லாம் பிடிக்கும், அந்த கண்ணில் இருக்கிற சத்தெல்லாம். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் ஒரு நல்லா ஒரு ஃபைவ் டைம்ஸ் நல்லா வேறு வேறு தண்ணியில் வச்சு நம்ம அலசினோன்னா நல்லா வெள்ளை வெள்ளையன்னு சில்வர் க சில்வர் கலரில் இருக்கும். இது நல்ல சத்து உள்ளது. இது பத்திய மீனுன்னு சொல்லுவாங்க. குழந்தை பெற்றவங்களுக்குலாம் இது பத்திய மீனாக கொடுப்பாங்க. நான் இன்னொரு மீன் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதை நல்லா ஒரு ஃபைவ் டைம்ஸ் வேறு வேறு தண்ணியில் ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிப்போம். ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் வந்து இப்போ நான் நூறு கிராம் புளி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரிலாம் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கடலை எண்ணெய் இதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு குழி வந்து நான் சாம்பார் கரண்டியில் ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு அரை குழி கரண்டி தேங்காய் எண்ணெய். எப்போவுமே காரக்குழம்பு இதெல்லாம் செய்யும்போது நம்ம எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ எண்ணெய் நல்லா காய்ஞ்சிடுச்சு. கடுகு ஒரு அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதுலேயே வந்து இந்த அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சீரகம் உங்கள்கிட்ட வந்து தாளிக்கிற வடகம் இல்லைன்னா நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து இந்த தாளிக்கிற வடகம் வச்சுருக்கேன். இதை சேர்த்து செய்யும் போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் எல்லாமே இருக்கும். அதில் பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு வேளை தாளிக்கிற வடகம் இல்லைன்னா கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், பூண்டு அதை போட்டு நீங்கள் நல்லா செவுக்க எடுத்தீங்கன்னா அதுவே வடகம் மாதிரி வாசனை வரும். பாருங்கள், இது நல்லா பொரியணும். இந்த கடுகு பொரியணும். பொரிஞ்சாதான் நம்மளுக்கு வாயில் படாது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நீட் நீட்டாக கட் பண்ண வெங்காயம், நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா செவுக்க வதக்கிக்கலாம். அப்படியே ஒரு சிம்மில் வச்சு நம்ம லோ ஃப்ளேம்லேயே வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கப்பவே நான் தோலோடையே வந்து நல்லா கழுவி, அதாவது பூண்டை கழுவிட்டு தோலோடு இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பல்ஸ் மோட்லேயும் போட்டு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, பச்சையாக இருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா செவுக்க கொஞ்சம் வறுத்துப்போம். அப்படியே வதக்கணும். அதை நல்லா வதங்கி வரும்போது நம்மளுக்கு அந்த வெங்காயம் எல்லாம் குழம்புல தெரியாது. நல்லா ஸ்மாஷ் ஆகி நல்லா நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம ஒரு நாலு தக்காளி நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி அளவை குறைச்சிட்டு நம்ம தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழம்புக்கும் வந்து நல்லது. புளியோட தக்காளி புளிப்பு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி வந்து நம்மளுக்கு தெரியாத மாதிரி வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். அந்த வதங்கிறதுக்காக மட்டும் நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா அது தெரியாத மாதிரி வதக்கிக்கலாம். மூடி போட்டு நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா வ தக்காளி நல்லா வந்து வதங்கி வந்துடும். பாருங்கள், இது ஓப்பன் பண்ணிட்டேன். சப்போஸ் நம்மளுக்கு வந்து இந்த தக்காளி வந்து மசியலைன்னா இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நம்ம கொஞ்சம் அப்படி அழுத்தி விட்டோம்னா கரண்டியை விட இது ஈஸியாக இருக்கும். இதுலேயே மீன் வந்து மீன் குழம்பு பல விதத்தில் செய்யலாம். ஒன்று வந்து அரைச்சிட்டு செய்கிறது, அதாவது வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு செய்வோம், அது வேறு விதம். இது வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு ப்ளெயினாக செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் வந்து அந்த மீனோட டேஸ்ட்டுக்கும் குழம்புக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெவியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நசுக்கி விட்டிங்கனாலும் நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிடும். ஏன்னா இப்போ இருக்கிற தக்காளி எல்லாம் சரியாக வதங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது புளி கரைச்சி நான் வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி இருந்தால் உங்களுக்கு அந்த குச்சி இதெல்லாம் வராமல் நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து இப்போது ஒரு நூறு கிராம் புளிக்கு வந்து ஒரு ஏழு ஸ்பூன் டீஸ்பூனில் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, நான் ஆறு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா தனியாக அதிகமாக இருக்கும், மிளகா கம்மியாக இருக்கும். அதனால் நான் ஆறு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் வந்து வாயில் நம்ம குத்தி பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் நல்லா ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. அப்போ அந்த க நீட் ஸ்மெல் வராமல் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம சால்ட்டு ஏற்கனவே வதங்கிறதுக்கு போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கின்னு சால்ட்டு போட்டுங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிங்கன்னா நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு வாயில் குத்தி பார்க்குறதுன்னு சொல்லுவோம், அதை பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் இந்த குழம்புல இந்த புளியிலையே போட்டு நம்ம கை வச்சு நல்லா கலந்து விட்டுறணும். பேலன்ஸ் புளி இருந்தது, அதையும் நான் வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ எனக்கு இந்த கிண்ணத்தில் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கினா நம்ம அரைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அரைச்சி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சட்டியில் செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நல்லா நைட்டெல்லாம் வச்சுட்டு மறுநாள் சாப்பிடும்போது அதுவும் ஒரு ருசி இருக்குது. நான் வந்து கடாயில் தான் செய்கிறேன். நல்லா பெரிய கடாய் இதுக்காக வச்சுருக்கேன், குழம்புக்காகன்னு. நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி நம்ம எல்லாமே கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த நம்மளுக்கு கடைசி வரைக்கும் குழம்பு நல்லாயிருக்கும். லா கடைசியாக இருக்கிற குழம்பு கூட அந்த குச்சி இதெல்லாம் இருக்காது. புளியில் இருக்கிற அந்த அழுக்கு இதெல்லாமே வந்து நம்ம வடிகட்டிட்டு சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நமக்கு திக்காக இருக்குன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, இதுவே போதும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு தான் கொதிக்க வைக்கணும். மூடி போடாமல் கொதிக்க வச்சோன்னா மிளகாத்தூள் வாசனை வரும்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். கிரா ஊருங்களெல்லாம் இப்போ கிராமங்களில் பார்த்தீங்கன்னா பொடி வாசனை நம்மளுக்கு வரும். அதனால் மூடி போட்டு மட்டும்தான் நம்ம கொதிக்க வைக்கணும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம சிம்மில் வச்சிடலாம். பாருங்க, இப்போ நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த டைமில் நம்ம சிம்மில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதித்து கொஞ்சம் சுண்டணும். அது அது வரைக்கும் அப்படி வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நான் எவ்வளோ மீன் எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். ஒரு கிலோ மீன் இரநூறுபா நான் கொடுத்து வாங்கினது. பாருங்கள் எப்படி நல்லா ஒயிட்டாக வாஷ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணால் தான் அந்த ப அந்த நீட் ஸ்மெல்லெல்லாம் நம்மளுக்கு போய் நல்லா க்ளீனாக நம்ம வைக்கிற குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாளும் நம்ம வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். தண்ணி இல்லாமல் இருக்கணும். நம்ம போடும்போது மீனில் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் குழம்பு வந்து தண்ணி ஆகிடும். நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம கழுவிட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் இருந்துடும். இந்த மீனெல்லாம் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிச்சிச்சுன்னா மீன் வந்து ரொம்ப வெந்துடும், சதை பிரிஞ்சு போயிடும். அதனால் பார்த்து நல்லா கொதிக்கும் போது மீனை போடணும் குழம்பு.
ஃபாஸ்ட்டில் வச்சிடணும், சிம்மில் இருக்கக்கூடாது இந்த டைமில். போட்டு லைட்டாக வந்து அது உள்ளே போகிற மாதிரி முழுகிற மாதிரி பண்ணிடுங்க. இந்த மீன் எண்ணெய்லாம் நம்மளுக்கு வந்து நல்ல கண்ணுக்கு உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்ல ஸ்கின் ஷைனிங் கொடுக்கும், கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. மீன் எண்ணெய் மாத்திரம் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். இந்த மாதிரி மீன் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது கொதிக்கட்டும், மூடி போட வேணாம், கொதிக்கட்டும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிட்டோன்னா எல்லாமே நம்மளுக்கு அந்த புளிப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ இது ஒரு கொதி வரணும் பாருங்கள். இப்போ ஒரு கொதி வருது பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம விட்டுட்டோன்னா நம்ம வாங்கிறது பொடி மீன், இது வந்து அப்படியே வந்து சதெல்லாம் தனியாக வந்துடும். நல்லா வெந்துடுச்சு மீனெல்லாம். நம்முடைய மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்ல உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மீனெல்லாம் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.